நண்பர்களுக்கு வணக்கம். கூடுவாஞ்சேரி காயிரம்பேடு பகுதியில் நம்ம பண்ணுற ப்ராஜெக்ட் சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து ரூஃப் காங்க்ரீட் ஆக்டிவிட்டி நடந்துட்டுருக்கு. நம்ம ரெகுலராக நிறையா சைட்டில் இந்த மாதிரி ரூஃப் காங்க்ரீட் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கோம். ஒன் மோர் டைம் இங்கே நம்ம என்ன பண்ணுறோம் பார்க்கலாம். படிக்கட்டு ஒரு ஃப்ளைட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஃப்ளைட்டு கேஸ்ட் பண்ணியிருக்கோம் ரூஃபோட போடுறதுக்கு. இது ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக வருது. இது வந்து ஒரு சின்ன room and rest room plan பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ரெண்டு ஷாப் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது ஒரு ஏரியா ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ், அது அங்கே ரோலிங் ஷட்டர். இது மாதிரி அந்த பக்கம் ஒரு பகுதி இருக்குது. அது ஆக்சுவலி சாலை இந்த பாதை இருக்கிறதுனால அங்கேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நல்ல இடைவெளி கொடுத்து பண்ணியிருக்கோம். ஏன்னா நாளைக்கு இங்கே ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டினா முன்னாடி இடம் இருக்கிறது முக்கியம். ஒரு வண்டி நிறுத்துறதோ இல்லை படிக்கட்டோ இதெல்லாம் செட் பண்ணுறது அவசியம். ஸோ அந்த மாதிரி இங்கே ஆப்ஷன் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இங்கே இருக்கிற பார்க்கிங் ஏரியா, இது வந்து ஃப்ளோர் சம்பு. தென் இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். இங்கே நம்ம காங்கிரீட்டுக்கு எம் சாண்டு தான் பயன்படுத்துகிறோம். காங்க்ரீட் வந்து எம் டுவெண்ட்டி கிரேடு நம்ம யூஸ் பண்ணுறோம் அக்கார்டிங் டு ஸ்ட்ரக்சரல் டிசைன். இப்போ எம் ஃபிஃப்டீன் வந்து வழக்கொழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது ஒன் டூ ஃபோர் மிக்ஸ் வந்து இப்போ யாரும் பண்ணுறதில்லை, கொடுக்கறதில்ல. இது வந்து one one and half three mix. பெரும்பாலும் அந்த காங்க்ரீட்டில் வந்து இன்னும் நிறைய நண்பர்கள் கேட்குற விஷயம், எத்தனை தட்டு வந்து மணல் ஜல்லி போடணும் அப்படிங்கிறது. இந்த தட்டு வந்து அளவில் சின்னதாகவும் பெருசாகவும் வெவ்வேறு விதத்தில் இருக்கிறதுனால சரியான வால்யூம் அடிப்படையில், அதாவது ஒரு மூட்டை சிமெண்ட்டுனா அது எத்தனை தட்டு வருதுன்னு அளந்துக்கிட்டு அது மாதிரி ஒன்றரை மடங்கு மணல், மூணு மடங்கு ஜல்லி பயன்படுத்தணும். இந்த அடிப்படையை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது அவசியம். இது தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு வந்து இந்த எத்தனை தட்டு அப்படிங்கிற கேள்வி வராது. ஸோ உங்கள் நண்பர்கள் யாரேனும் வந்து இது காங்கிரீட்டுக்கு எத்தனை தட்டு போடணும்னா இந்த பாயிண்ட்டை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து காங்கிரீட் வந்து என்ன விகிதாச்சாரத்தில் நம்ம கலக்கிறோங்கிறது தான். சிமெண்ட்டு, மணல், ஜல்லி. ஒரு பங்கு சிமெண்ட்டு, ஒன்றரை பங்கு மணல், மூணு பங்கு ஜல்லி. ஸோ அது வந்து சிமெண்ட் ஒரு மூட்டை எடுத்து நம்மளுடைய பாண்டில் அளந்தால் எவ்வளவு பாண்டு வருதுன்னு எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு சின்ன பாண்டாக இருந்தால் ஒரு மூணு பாண்டு வருது உதாரணத்துக்கு வச்சுட்டா, மணல் அது மாதிரி ஒன்றரை மடங்கு, மூணுன்னா நாலரை மடங்கு, அஞ்சு தட்டு கூட போடலாம். ஜல்லி பொறுத்த வரைக்கும் மூணு பங்கு. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க.
நம்மளை சுற்றி எவ்வளவோ வீடுகள் இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கனவு உருவாகுது. அதை வந்து நாம் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடை, ஒரு கனவை உருவாக்குற ப்ராசஸில் இப்போ நம்ம இருக்கோம். நீங்கள் உங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எந்த கட்டத்தில் இருக்குது, அதை வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறது, நம்ம மனசுக்கு பிடிச்ச வீடுகள், இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி நம்ம பட்ஜெட் என்ன பண்ண முடியும், சரியான வேலையாட்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம யோசித்து ஒரு சரியான டீம் கிட்ட அந்த ஒர்க்கை கொடுத்துட்டு பண்ணினோம்னா வீடு நல்லா வரும். உங்கள் வீடு எந்த கட்டத்தில் இருந்தாலும் அதை கவனிங்க. இந்த ரூஃபுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டம். இதில் நம்ம ரூஃப் காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் நாளைக்கு காலையில், அடுத்த நாள் காலையில் அங்கே தண்ணி நிற்கணும். அதாவது அந்த க்யூரிங் வந்து ரொம்ப முக்கியம். சில இடங்கள்ல வந்து சுற்றி நான் பிரிக் ஒர்க் பண்ண போகிறேன், ஒரு ஒரு அடிக்கு இல்லை ரெண்டு கட்டில் இப்போ ரெண்டு கல் போட போகிறோம், அது வந்து சாயந்தரம் தான் முடியும், இல்லை சாயந்தரம் தான் வந்து கட்டுவாங்க அப்படின்ட்டுன்னு ஒரு நாள் முழுக்க தண்ணி நிறுத்தாமலாம் இருக்கிறதெல்லாம் சில நண்பர்கள் கால் பண்ணி சொல்லுவாங்க. அதை வந்து தவிர்க்கிறது நல்லது. நம்ம ஜஸ்ட்டு ஒரு சிமெண்ட்டில் சாரி சிமெண்ட் கலவையில் ஒரு பாத்தி கட்டிட்டு அதில் தண்ணி நிறுத்துறத நம்ம வந்து என்ஷூர் பண்ணுறது முக்கியம். அந்த க்யூரிங் வந்து இனிஷியல் டேஸில் நம்ம பண்ணக்கூடிய க்யூரிங் தான் அந்த கான்கிரீட் அதோடைய முழு வலிமையை அடையிறதை உறுதிப்படுத்துது. இப்போ நம்ம நாளைக்கு க கட்டி முடிச்சுட்டு மேலே எல்லாம் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் டைல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மழை காலத்தில் ரூஃப்லேருந்து தண்ணி லீக் ஆனிச்சுன்னா நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாது. ஸோ அதுக்கான அடிப்படை விஷயம் வந்து இந்த ரூஃப். அதில் நம்ம கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது அவசியம். நம்ம வீடு உள்ளே எப்படிலாம் அமைப்பு வருதுங்கிறத நம்ம ஒரு பிளான் போடும்போதே முழுமையாக ஒரு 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 கிளைண்ட்டாக நம்ம உள்வாங்க முடியாது. வீடு கட்டுற ஒரு ஹவுஸ் ஓனராக இது எப்படி வரும் அப்படிங்கிறத முழுமையாக உள்வாங்க முடியாமல் இருக்கலாம். ஸோ பிரிக் ஒர்க் பண்ணும்போது அதை பார்க்கும்போது நமக்கு தெரியும், ஓ இப்படி வருதா, இங்கே ஜன்னல் வருதா, இந்த நீள அகலம் போதிய அளவாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தோணும். இப்போ இந்த ரூஃப் காங்கிரீட் பண்ணுற டைமில் பார்க்கும்போது நமக்கு இன்னும் கூட கூடுதல் ஏதாவது ஐடியா வர வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு ஜன்னல் ஓப்பன் பண்ணலாமே, இல்லை வந்து இதை மாற்றலாமே அப்படிங்கிற மாதிரி. பெரும்பாலும் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அந்த பிரிக் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம பார்த்துட்டு அதை கரெக்ஷன்ஸ்லாம் சொல்கிறது நல்லது. பட் எனிஹவ் வந்து நமக்கு நிச்சயமாக ஒரு விஷயம் தோணிடுச்சுன்னா அதை நம்ம வீட்டில் கேரி ஓவர் பண்ணிடணும். அதை வந்து செஞ்சுக்கிட்டா நல்லது தான். ஏன்னா அது கட்டி முடிச்சக்கப்புறம் வாழ்க்கை நம்ம அங்கே தான் இருக்க போகிறோம். ஒரு சின்ன பிஞ்சிங்காக அந்த பாயிண்ட், ஐயோ அன்னைக்கே பண்ணியிருக்கலாமே, அங்கே வந்து ஒரு ஊஞ்சல் ஊக்கம் மாட்டிருக்கலாமே, இந்த ரூம் அளவு ரொம்ப சின்னதாக போயிடுச்சு, ஏன்னா காலத்துக்கும் அது ஒரு பெரிய மனசில் உறுத்திட்டே இருக்கும். அதனால் இப்போ பரவாயில்ல, இன்றைக்கி பண்ணும்போது அதனால் ஒரு கூடுதல் செலவோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன வருத்தமோ ஆனாலும் பரவாயில்ல, மனசில் இருக்கிறத வெளிப்படையாக சொல்லி அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். உங்கள் வீடு உங்கள் கனவு, அதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வடிவமைச்சிக்கிறது நம்மளுடைய விருப்பம். அதுக்காக இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் யோசிக்க வேணாம். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அதை சிறப்பாக உருவாகும். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.